பாதி துறையில் சுப்பாய் உடையார் மாவட்டம் புகழ் பெற்ற வல்லம் டேவிட் உடையார் மாடுப்பான் தஞ்சாவூர் மாவட்டம் புகழ் பெற்ற வல்லம் டேவிட் உடைய மாடு சதீஷ் மாடு வெற்றி பெற்றிருப்பான் சதீஷ் கேल्ली பண்ணீனா அந்த கொடுப்ப உங்களுக்கு விருப்புல வந்தா அரை அரை குடிப்பா ஆறு வர கொண்டு வந்து நல்ல மрган பண்ணுங்க வாரத்துக்கு வார வந்து அண்ணே ஒரே செருக்கு அருக்கு இது காமற பிரிச்சறது பண்ண மா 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 கேल्ली பண்ணீனா அந்த கொடுப்ப